இன்றைக்கி ஒரு கச்சோடி ரெசிபி செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். டீடைம்ஸ்நாக் தான் இதுவும். மைதா மாவு கலந்து செய்கிறது. உருளைக்கிழங்கு பட்டாணி இருந்தால் போதும். நான் கொஞ்சமாக சிக்கன் சேர்த்துருக்கேன். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு முந்நூறு கிராம் மைதா மாவு எடுத்துருக்கிறேன். அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் ஓமம் நல்லா கசக்கி சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாம். இது பிசைஞ்சு வச்சுட்டு நம்ம வந்து அதுக்குள்ளே வைக்கிற அந்த மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றி கலந்தோம் இல்லையா, அது இந்த மாதிரி வரணும். வந்தால் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப பிசு பிசுன்னு இருக்க வேண்டாம், கொஞ்சம் கெட்டியாகவே கலந்துக்கலாம். ரொம்ப பிசு பிசுன்னு இருந்தால் எண்ணெய் நிறைய இழுத்துரும். அதனால் கொஞ்சம் கெட்டியாக நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா கலந்தாச்சு. இது அப்படியே கொஞ்சம் ஊறட்டும். இப்போ நான் வந்து உருளைக்கிழங்கு, பட்டாணி, கொஞ்சமாக சிக்கன் எடுத்து லேசாக உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அதை கையிலேயே இந்த மாதிரி நம்ம அழுத்தி விட்டுக்கலாம். நம்ம மிக்சி ஜாரில் போட்டோம்னா ரொம்ப குழக்கலான்னு மாவாக ஆகிடும். அப்படி வரக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் ஒரு துண்டு துண்டாக இருக்கணும். அப்போ தான் வாயில் கடிப்படும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதை கையாலேயே நல்லா மெ இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். சிக்கனும் இப்படி தான் இருக்கணும், அந்த உருளைக்கிழங்கும் அப்படி தான் இருக்கணும். இப்போது ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம். இப்போ நம்ம எவ்வளோ மசாலா எடுத்துருக்குறோமோ இல்லை எவ்வளோ மாவு எடுத்துருக்குறோமோ அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் வெங்காயம் எடுத்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு பச்சை மிளகாய் அதையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நல்லா அது ப்ரௌன் வர வரைக்கும் வதக்க வேண்டாம். நறுக்கு தெரிச்ச மாதிரி இருந்தால் போதும். வாயில் வந்து கடிப்படணும் இந்த வெங்காயம், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு இப்போ நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். போட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம இப்படி பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த உருளைக்கிழங்கு, பட்டாணி, சிக்கன். சிக்கன் உங்களுக்கு ஆப்ஷனல் தான், சிக்கன் போடணுன்னு அவசியமே இல்லை. வெங்காயம் நிறைய போட்டிங்கன்னா போதும். உருளைக்கிழங்கு கூட வேண்டாம், பட்டாணி கூட வேண்டாம். வெறும் வெங்காயம் போட்டிங்கனாவே இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதோட மஞ்சப்பொடி, தனியா பொடி, மிளகாய் பொடி, தனி மிளகாய் பொடி, சீரகப்பொடி, கரம் மசாலா பொடி, இது எல்லாத்தையும் கலந்து அரை அரை ஸ்பூன் தான், ஜாஸ்தி போட வேண்டாம், ரொம்ப காட்டாயிடும். அரை அரை ஸ்பூன் போட்டு நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டு இதை கொஞ்சம் நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ நம்ம உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்து போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பிசைஞ்சு வச்ச மாவை நம்ம உருண்டையாக பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஒரு அளவுக்கு பெருசும் இல்லாமல் சின்னதும் இல்லாமல் எத்தனை உருண்டை வருதுன்னு பார்த்துக்கலாம். இருபது உருண்டை வந்துச்சு. இப்போ இந்த மசாலாவும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இந்த சூடாக இருக்கும்போது சேர்த்தோம்னா கலர் மாறிடும். அதுக்காக ஆறுனதுக்கப்புறம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நான் வெங்காயத்தாளும் சேர்த்துருக்கேன் ஒரு டேஸ்ட்டுக்காக வேண்டி. இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி வெங்காயத்தாளும் வேண்டாம். இல்லை கொத்தமல்லி இல்லாமல் வெங்காயத்தாள் மட்டும் இருந்துச்சுன்னா அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ அது இரு இருபது உருண்டை மாவு உருண்டை, இது இருபது உருண்டை, ரொம்ப ஈக்குவலாக வரும். எதுவுமே மிச்சம் வராது, எதுவுமே பத்தாமையும் போகாது. இந்த மாதிரி சொப்பு மாதிரி பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு நடுவில் இந்த உருண்டையை வச்சிடணும். இதை நல்லா மூடிடணும். கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் வெடிப்பு இல்லாமல் மூடி மேலே கொஞ்சம் அப்படி தட்டின மாதிரி வச்சுட்டா தான் நல்லா உப்பி வரும். அதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பண்ணிக்கலாம். எல்லா உருண்டையும் பண்ணிவிட்டு நிதானமாக நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் காயுது, ரொம்ப காய வேண்டாம், மீடியமாக காஞ்சால் போதும். இப்போ நம்ம இதில் போட்டுக்கலாம். இது எவ்வளோ இது போருமோ அது அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா கலர் வந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். சூப்பரான ஒரு டீ டைம் ஸ்நாக். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா அனாமிகா சமையலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. உடச்சி காட்டுறேன், அதையும் பாருங்கள். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் அது ஸ்ட்ரெச்சரும் சூப்பர் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செய்யுங்க. நன்றி, வணக்கம்.